ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. Puttalam main ஜங்ஷன்ல இருந்து 200 மீட்டர் தொலைவில் பாருங்கள், நல்ல பாதைகள் வசதியோட ஒரு சூப்பரான வீட்டோட தாங்க நான் வந்திருக்கேன். இந்த வீடு ஆனால் பழைய வீடு தாங்க. பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். வீட்டை சுற்றி நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. மொத்தம் 7 சென்ட் இடம், அதில் 600 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீட்டை வந்து அமைச்சிருக்காங்க. நான் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல இந்த வீடு, வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்க, உள்ள உங்களுக்கு என்ட்ரனோடனே ஒரு ஹால் வருது. நம்மளுக்கு பழைய இதில் வந்து ஷோகேஸ்லாம் வச்சுருப்பாங்கல்ல பழைய வீடுகள், அதே மாதிரி ஷோகேஸ்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே ரைட் சைட் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்ரூம் இருக்குங்க. ஒரு பெட் போடுற அளவுக்கு வசதியாக இருக்குது. உங்களுக்கு ஷெல்ஃபும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் இதில் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படியே நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் பாருங்கள், அந்த காலத்தில் உள்ள கிச்சன் மாதிரி ஒரு கிச்சன் இருக்குது. அப்படியே ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு பேக் வாசல் கூட நேராகவே இருக்குது. ஹால் நம்ம மெயின் வாசல்லேருந்து நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் வாசல் தான். அப்படியே கிச்சன்லேருந்து ரைட் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டோர் ரூம் கூட இருக்குங்க. அப்படியே வெளில வந்தீங்க அப்படின்னா பாருங்கள், உங்களுக்கு பேக்கில் எவ்வளோ பிளேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தமாக இங்கே 16 தென்னை மரங்கள் இருக்குங்க. உங்களுக்கு தேங்காய்க்காக வெளியில் போகணுன்னு அவசியமே இல்லை. நல்ல காய்ப்புள்ள தென்னை மரங்க. ஒவ்வொரு தென்னை மரமும் உங்களுக்கு ஒரு பாத்ரூமும் ஒரு டாய்லெட்டும் உங்களுக்கு வெளியிலேயே கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி வர்றதுக்கும் உங்களுக்கு பிளேஸ் இருக்குது. மோட்டார் ஃபெசிலிட்டியுமே இந்த வீட்டில் இருக்குங்க. என்னங்க வீட்டை ஃபுல்லாக சுற்றி பார்த்தீங்களா? நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குல்ல? ஓகே, இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டுக்கு மொத்தமாக 40 லட்சம் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கொஞ்சம் விலை கம்மி பண்ணி பேசி வாங்கி தரேன்னா வாங்கி தரலான்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த பழைய வீடே இருக்கட்டும் அப்படின்னா நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். இல்லை இதில் வந்து புதுசாக ஒரு வீடு வைக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுவும் உங்கள் விருப்பங்க. எப்படி நினைக்கிறீங்களோ அப்படி நீங்களே அதை வந்து பண்ணிக்கலாம். இப்போ நிறைய பேர் குறைஞ்ச ரேட்டில் வீடும் இடமும் கேட்குறீங்கல்ல, அவங்களுக்கு தாங்க இந்த வீடு. பாருங்க, வீட்டுக்கு விலை கிடையாதுங்க, இடத்துக்கு மட்டும்தாங்க விலை. ஏன்னா 7 சென்ட் இடம் உங்களுக்கு 40 லட்சத்துக்கு தராங்க. அதுவும் கொஞ்சம் கம்மி பேசுனாலும் பேசி வாங்கி தரலாம், நெகோஷியபிள் தாங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரமாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரில் வந்து பார்க்கணுனாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களை கூட்டிகிட்டு வருவாங்க. நீங்கள் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா உடனே இந்த இடத்த புக் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? வெயிட், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், சரியா? நிறைய பேர் வந்து வீடு வாங்கணுங்கிறது கனவு, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதுக்காக தான். Thank you.